ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், S B O பற்றி ஜெனுவனான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு லைக் பண்ணிவிட்டு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டெமோ ஒர்க்கு சார் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து எங்கே பார்க்கணும் அப்படின்னா, நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குல்ல, S B O T V M official, அந்த யூடியூப் சேனலில் வந்து டெமோ ஒர்க்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிருங்க. கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சப்மிட் கொடுக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்னு வராது. ஓகேவா? நீங்கள் வந்து சரி அஞ்சு ரூபா தானே நமக்கு இப்போதைக்கு டெமோ ஒர்க்கில் கிடைக்கிது அப்படிங்கிறது மாதிரி விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து எல்லாரோட ஐடியும் ஆக்டிவேட் ஆகிறதுக்காக தான் இந்த டெமோ ஒர்க்கு கொடுக்குறாங்க. அதை வந்து மறக்காமல் எல்லாருமே செஞ்சுருங்க. ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை கரெக்டாக பண்ணிருங்க. உங்களுக்கான வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிருங்க. ஓகேவா? இதை வந்து நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you.
Good evening team members. Okay, so next task. So எஸ்பிஓவில் நம்ம பண்ண போகிற அடுத்த டாஸ்க் என்ன பண்ண போகிறோம்? அக்கௌண்ட் லாகின் பண்ணிக்கங்க. ஆஸ் யூஷுவல் டுடே டாஸ்க் அதுக்குள்ளே வந்துடுங்க. ஸோ இதில் first step Google Play Store app open பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் ஏர்ன் கரோ அப்படிங்கிற அந்த ஆப் நேமை சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி சைன் அப் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய கரண்ட் மொபைல் நம்பர் என்னவோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்து சைன் அப் பண்ணணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த மூணு ஸ்டெப்பும் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் ஏர்ன் கரோ, ஏர்ன் கரோன்னு போட்டிங்கன்னா அது இந்த மாதிரி வரும். இகே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதை ஜஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். ரைட், உங்கள் மொபைல் நம்பர் எஸ்பிஓவில் கொடுத்த நம்பர் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. சைன் அப் பண்ண சொல்லும். ரைட், நோட்டிஃபிகேஷன் அலோவ் பண்ணிவிடுங்க. சைன் அப் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த சைன் அப் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நான் மொபைல் நம்பர் கொடுத்து கண்டினியூ கொடுத்துட்றேன். ஓகே, மொபைல் நம்பர் ஓடிபி வந்துடும். ஸோ ஓடிபி வந்ததுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். ஸோ அந்த மெயில் ஐடி கொடுத்துருங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்லுது, பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கங்க.
Next name. Okay, so நேமில் உங்கள் நேம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். ரைட், ஸோ நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது, ஒரு சிலருக்குலாம் டிஃபால்ட்டாகவே அவங்க மொபைல் நம்பரோ இமெயில் ஐடியோ சைன் அப் ஆப்ஷனில் கேட்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணாலே டேரெக்டாக உள்ளே ஓப்பன் ஆகிடும். சரியா? ஒரு சிலருக்கு நம்ம ஏ டு செட் எல்லாமே இந்த மாதிரி டேரெக்டாக ஒரு சிலருக்கு வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து ஏ டு செட் எல்லாமே நம்ம ஃபுல்லாக லாகின் பண்ணுற மாதிரி தான் வரும். ஓகே, இங்கே நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இந்த ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல அது உங்கள் விருப்பம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்மளுடைய டாஸ்க் என்னென்னா, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு டாஸ்க் என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டாஸ்கில் next step, fourth step. Okay, so அதில் ப்ரொஃபைல் அப்படிங்கிற அந்த மெனுவில் ப்ரொஃபைல் மெனு செலக்ட் பண்ணி அதில் ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஓகே, ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதில் அந்த பேஜ் ஓப்பன் ஆனதும் அதில் your referral லிங்க்னு இருக்கும். அந்த your referral லிங்கை காப்பி பண்ணிக்கணும். ரைட், ஸோ அது அது வரைக்கும் பண்ணலாம். ஓகே, இதில் ப்ரொஃபைல் அப்படிங்கிற மெனு இங்கே இருக்குது பாருங்கள், பாட்டம் ரைட் கார்னரில். அதை கிளிக் பண்ணிங்க. இதில் அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இங்கே டைரெக்டாக ரெஃபர் அண்ட் ஏர்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே your referral லிங்க்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல டேப் பண்ணீங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஒன் ஒன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா காப்பி ஆகிடும் லிங்க். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் டேப். ஓகே, காப்பி ஆகிடுச்சிங்களா? ரைட் ரைட் இப்போ நம்ம இங்கே பண்ண வேண்டியது என்னென்னா sixth step. Okay, sixth step as usual உங்களுக்கு தெரியும். அந்த லிங்க்கை வச்சு நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். இதில் நேம் அண்டு ஸ்டாஃப் ஐடிலாம் இங்கே வந்துடும். உங்களுடைய ஐடி அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரைட், அதை ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த இடத்துல டைட்டில் அப்படிங்கிறதுல Play Store application, Play Store application, okay, Play Store application அப்படின்னு தான் இந்த இடத்துல கொடுக்கணும். ரைட், ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துருங்க டைட்டிலில். இங்கே சூஸ் பண்ண வேண்டியதை வெப்சைட்னு சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது வெப்சைட். வெப்சைட் கொடுத்துட்டு நீங்கள் அங்கே காப்பி பண்ணீங்க இல்லையா, இந்த மாதிரி கிளிக் பண்ணாலே இதுக்கு முன்னாடி இருந்த பழைய லிங்க்ஸ் எல்லாம் வரும். மாற்றி சூஸ் கொடுக்காதீங்க. காப்பி பண்ண அந்த லிங்க்கை இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணணும். எப்பயுமே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்னு வரும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் அங்கே காப்பி பண்ண அந்த லிங்க்கை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது, அமௌண்ட் உங்களுக்கு ஆட் ஆகிடும். ரைட், சிம்பிள். ஸோ இன்றைக்கான டாஸ்க் இதுதான். ஸோ ப்ளே ஸ்டோர் போங்க, அந்த ஆப்பை சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், சைன் அப் பண்ணுங்கள். ஸோ அந்த லிங்க்கை ரெஃபர் அண்ட் ஏர்ன் பேஜில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் எடுத்துகிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. அவ்வளோதான் உங்களுடைய டாஸ்க்கு. இதை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பண்ணுங்கள். Okay, thank you.